ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இந்தியர் ஒருவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. அவர் யார், அவருடைய உடலை என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மினா அப்துல்லா சுத்திகரிப்பு ஆலையில் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு, தீ விபத்து. இதில் ஒரு நபர் இறந்ததாக கேஎன்பிசி நிர்வாகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது சம்மந்தமான அப்டேட்டு. குவைத்திலிருந்து தொடர்ந்து விமான நிறுவனங்கள் வெளியேறிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம், இந்த விமான சேவை பாதிப்புக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்கு. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய கேஎன்பிசியில் வியாழக்கிழமை ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு நபர் உயிரிழந்திருக்காங்க. நான்கு நபர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் தற்பொழுது சிகிச்சை பெற்றிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதாவது மினா அப்துல்லா ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த சுத்திகரிப்பு நிலையத்தினுடைய கந்தக நீக்க பிரிவில் ஏற்பட்ட தீ விபத்தில் இந்த கோர சம்பவம் வந்து நடந்திருக்கு. பொதுவாகவே சல்ஃபர் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு அமிலம். அந்த இதை வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய யூனிட்டில் ஏற்பட்ட தீ விபத்து சின்ன தீ விபத்து தான். ஆனால் அதில் பாதிக்கப்பட்டது ஒரு நபர் வந்து இறந்திருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் கேஎன்பிசி கேஓசிகளில் வேலை பார்க்குறவங்க சேஃப்டி மெஷர்ஸை பியூராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சேஃப்டி மிஸ்டேக் பண்ணால் கூட உங்களுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டுரும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தியை கொலை செய்ததற்காக இந்தியர் ஒருவருக்கு குவைத்தில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டு அவருடைய உடல் குஜராத் மாநிலம் அவருடைய சொந்த ஊருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அவர் வந்து முஸ்தாகிம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அவருடைய பெயர். இவர் வந்து குவைத்தி கூட ஏற்பட்ட வாக்குவாதத்தில் கோபப்பட்டு குவைத்தியை வந்து கொலை செய்திருக்காரு. தற்பொழுது அந்த நபருக்கு வந்து தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் மரண தண்டனை எது எதற்கெல்லாம் விதிக்கப்படுது அப்படின்னா, நாம் ஒருத்தவங்களை கொலை செய்திருந்தோம் அப்படின்னா நமக்கு மரண தண்டனை, விபச்சாரத்தில் ஈடுபட்டோம் அப்படின்னா அதற்கும் மரண தண்டனை, அதே போல் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் பிடிபட்டோம்னாலும் நமக்கு மரண தண்டனை குவைத்தில் விதிக்கப்படுது. ஸோ அந்த மாதிரியான தவறுகளில் நீங்களும் ஈடுபடாதீங்க. உங்களுக்கு தெரிந்தவங்க ஈடுபட்டாலும் கண்டிப்பாக அதிலிருந்து அவங்கள வெளியே வர வச்சுருங்க. குவைத்தில் இந்த ரெண்டு தினார் மூணு தினாருக்கெலாம் தண்ணி பாட்டிலில் அடைச்சி வச்சு கெமிக்கலை வந்து சரக்கு பாட்டில்னு விற்கிறாங்க. இதுக்குமா தூக்கு தண்டனை அப்படின்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரியான தவறுகளில் பிடிபட்டாலுமே தூக்கு தண்டனை அந்த குவைத்தினுடைய நீதிமன்றம் முடிவு செய்கிறது தான். ஸோ அந்த மாதிரியான தவறுகளில் கூட ஈடுபடாதீங்க. அடுத்த செய்தி, குவைத் விமான நிலையத்திலிருந்து பதினான்கு சர்வதேச விமான நிறுவனங்கள் வெளியேறுவதாக அறிவிச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துபாய் மற்றும் சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகளில் அதிக அளவில் சர்வதேச விமான நிலையங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடைந்த ஒரு தொழில்நுட்பங்களை கொண்டிருக்கு. ஆனால் குவைத் வந்து இன்னும் அந்த அளவிற்கு ஒரு வளர்ச்சி அடையாத ஒரு பழைய கால நடைமுறைகளை தான் வந்து இன்னுமே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேசஞ்சர்ஸ்க்கான ஒரு வசதிகள் அப்படிங்கிறது குவைத்தினுடைய ஏர்போர்ட்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் தான் இப்போ பதினான்கு விமான சேவை நிறுவனங்கள் குவைத்தை விட்டு வெளியேறுவதற்கான முக்கியமான காரணமாக வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த வருடத்தில் ஒரு சதவிகிதம், அதாவது இதற்கு முந்தைய வருடங்களை விட ஒரு சதவிகிதம் பேசஞ்சர்ஸ்க்கு வருவதின் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கிறதா குவைத்தினுடைய ஏர்போர்ட் நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் இருக்கிறவங்க குவைத் ஏர்போர்ட் வழியாக தான் குவைத்திற்கு வந்திருப்பீங்க. குவைத் ஏர்போர்ட்டில் எவ்வளோ உங்களுக்கான சேவைகள் அப்படிங்கிறது கிடச்சிச்சு, தரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.